தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தென்கொரியாவில் கனமழை, 4 பேர் உயிரிழப்பு, 1,300 பேர் பாதுகாப்பாக வெளியேற்றம். தென்கொரியாவில் பெய்து வரும் கடும் மழையால் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். வியாழக்கிழமை வரை 1300க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். வரலாறு காணாத மழை பொழிவால் அரசு வானிலை பேரிடர் உயர்நிலை வானிலை எச்சரிக்கை வெளியிட்டுள்ளது. சியோசனில் அரை நாளில் 400 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவாகியுள்ளது. இது நூற்றாண்டில் ஒருமுறை நடைபெறும் நிகழ்வு என வானிலை நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. குவாங்ஜுவில் 426 மில்லிமீட்டர் மழை பதிவாக வீடுகள், வாகனங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டுள்ள வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் வெள்ள பாதிப்புகளை காட்டுகின்றன. நிலச்சரிவு மற்றும் திடீர் வெள்ள அபாயம் அதிகமாக இருப்பதால் ஆற்றங்கரைகள் மற்றும் சரிவு பகுதிகளிலிருந்து மக்கள் விலகி இருக்குமாறு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வானிலை நிலவர மாற்றத்துடன் அடுத்த வாரம் வெப்ப அலை உருவாக வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது.